குட் நியூஸ் இனி ஆதார் கார்டு நகல் தேவையில்ல, முகம் காட்டினாலே போதும். வணக்கம் மக்களே, நம்ம தமிழ் தகவல் சேனலுக்கு உங்கள் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஆதார் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயம். இனிமே ஆதார் கார்டு நகல் இல்லாமலே உங்க முகத்தை காட்டி எல்லா வேலையும் செய்யலாம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம மத்திய அரசாங்கம் ஆதார் சேவைகளுக்காக ஒரு புது வசதியை கொண்டு வந்திருக்காங்க. இனிமே ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல உங்க முகத்தை காட்டினாலே போதும். இந்த வசதியை சோதனை முறையில கொண்டு வந்திருக்காங்கன்னு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்காரு. இந்த புது முறைய கூகுள் பே, போன் பே மாதிரி யூஸ் பண்ணலாம். அதாவது ஆதார் ஆப்ல கியூஆர் கோடு வரும். அதை ஓபன் பண்ணி கேமராவுல உங்க முகத்தை ஸ்கேன் பண்ணா ஆதார் டீடைல்ஸ் காட்டும். இதனால உங்க முகமும் ஆதார் டீடைல்ஸும் உறுதியாகும். ஹோட்டல், பயணம்னு ஆதார் டீடைல்ஸ் கேக்குற இடத்துல இனிமே உங்க முகத்தை காட்டினாலே போதும். சீக்கிரமே இந்த வசதி நாடு முழுக்க வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதார் வாங்கி பத்து வருஷம் ஆச்சுன்னா அதை அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் பதினான்கு வரைக்கும் ஆன்லைன்ல ஃப்ரீயா அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்கிறேன். நன்றி.